பொய்யை மட்டுமே சொல்லி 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 ஏதாவது பிரித்து வைக்கிற வேலையை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வராங்க. நம்ம ஒருங்கிணைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் இங்கே கொண்டு வர முடியும். ஏதோ இங்கே வந்து தேர்தலுக்காக பேசிட்டு போகிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிகமாக செஞ்ச தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். கல்வியில் இடஒதுக்கீடு, எய்ம்ஸ் மருத்துவமனையில் இடஒதுக்கீடு இல்லாத இந்த சூழ்நிலையில் அந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்து காமிச்சவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா, தேசிய சித்த மருத்துவமனத்துடைய ஆய்வு மையம் சென்னையில் அமைச்ச போது அதுக்கு பேர் வச்சது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய மறைக்கப்பட்ட தலைவர் அயோத்திதாச பண்டிதருடைய பெயர் தான் வச்சார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைச்ச அமைச்சர் பதவிகளை எல்லா தரப்புக்கும் பிரித்து கொடுத்து அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நம்ம எல்லாம் இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பிரித்து ஆள்ற சூழ்ச்சியை இந்த நேரத்தில் முடிவுக்கு கொண்டு வந்து ஒன்றாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒருங்கிணைந்து கொண்டு வர வேண்டும் என்று இருகரம் கூப்பி உங்களை வேண்டி விரும்பி சிந்திப்போம், செயல்படுவோம். மற்றவங்க சொல்கிற பொய்யை நம்ம நம்பக்கூடாது. உண்மை என்னன்றதை நம்ம தெளிவாக சிந்திச்சு செய்யணும். நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கான எதிர்காலத்திற்காக போராடிய தலைவர் மருத்துவர் ஐயா. ஆனால் நம்மளை என்ன பிரித்து வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்திலே நீங்கள் ஒன்றாக சேர வேண்டும் என்று இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொண்டு ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். ஏதோ தேர்தலுக்காக வாக்குக்காக நம்ம பேசுகிற பேச்சு இல்லை, வரலாறு பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்ததை நம்ம பேசுகிறோம். தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரத்தின் மூலமாக ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த தேர்தலை ஒரு காரணமாக பயன்படுத்தி ஒன்றிணைஞ்சு வெற்றி பெறுவோம் என்று இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். உங்களுடைய சின்னம் மாம்பழம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சின்னம் மாம்பழம். மாம்பழம் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.